சரி, இந்த ஷாம்பு என்ன ஊத்தணும் அவளுக்கு?
இல்லை இல்லை.
சரி, உள்ளதா இருக்கு முடி. சரி,
ஏ, தலைவலியை ஊற்று. அதெல்லாம்
இல்லைம்மா, காதுக்குள்ள தண்ணி போகக்கூடாது. உட்காரு. என்னடா இப்ப கேக்குனே? என்ன மாதிரி? இரு, என்ன கொஞ்சம் மட்டும்
சும்மா அம்மா.
அவனை பாத்துக்கணும்.
அது கன்றாவியாக இருக்குது இடம்.
சரி, அவ்வளோதான்.
நீ அவ்வளோ சமத்தா சோத்து பானை எதுவும் தொட்டுறாத.
உட்காரு உட்காரு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, ஃபினிஷிங்.
ஏ, சும்மா தலையில் ஊற்று, அவங்க மடக்கிடுவாங்க. ஆ, அந்த ஒரு காதை மடக்கிடுவாங்க. ம் ம் ம். இப்படி அவனை இப்படி போயிடாமா. ஏய், நீ போ வெளியில், ஓடு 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 ஓடு, திடு திடுன்னு ஓடு. ஆ, சிங்கம் தரை இறங்கிடுச்சு. அப்படி செல்லக்குட்டி, அதான் ஒன்று சமாளிச்சுக்குவாங்க.
என்ன மண்டையில தண்ணி ஊத்துறா? இரு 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 இரு.
ஆ,
என்னடா ஒரு மாதிரி இவ்வளோ தண்ணி ஊற்றி ஈரமாகுது?
முடி கொஞ்சம் நிறையா.
நல்லா காய்ங்க, சுட சுட சிக்கன் வருது, சாப்பிடுங்க.
ம். அவ்வளோ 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 அவ்வளோ.
சாம்பை போடு, என்னத்தை வெறியதை தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம், சாம்பை போடு. நல்லா அங்கிட்டு வாளி பக்கம் தள்ளி வையே, வாளி பக்கம் தள்ளி வச்சு தேயி.
என்னங்கம்மா?
ஆ நல்லா பின்னாடி அடியில் இங்கே இந்த அவரு.
அதான் அதான்
ஏய் கண்ணு என்னடா மஞ்சள் கலரில் இருக்குது? டேய் மஞ்சள் காட்டு மைனா, ஏ மஞ்சள் காட்டு மைனா, உன் கண்ணை கம்மி. குடல் குடல் கணக்காக தொங்குது. ஸ்டெப்பாக இருந்தால் தானே வளர்க்க முடியும். சி வளர்க்க முடியுங்கிறேன், தேய்க்க முடியும். ஏ மஞ்சள் காட்டு மைனா,
ஏ புரிஞ்சுது ஷாம்பு ஓமேன்னு பார்த்துருக்கீங்க.
மஞ்சள் காட்டு மைனா, ஏ மஞ்ச எங்கே உன் கண்ணை கம்மி? போதும் போதும், ஊற்றி விடு ஊற்றி விடு. கைகாலெல்லாம் நல்லா தேய், கையை அப்படி இழுத்து விடு, மேலே இருந்து கீழே முடியாது அப்படியே இழுத்து விடு. மஞ்சக்காட்டு மைனா, ஏ மஞ்சக்காட்டு மைனா, உன் கண்ணை காமிடா.
ஓ, அவனே சரியா துவைக்கல. வா.
நல்லா கைகாலெல்லாம் நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு வெளியில் வா.
ம். காலை மடக்கிடு. அவ்வளோதான், நிலத்தை பிறந்தாலும் இருக்குது.
ம் குழாயை திறந்தாலே நிற்பாங்க, அழகாக உடம்ப கொடுப்பாங்க.
ம். போ.
என்ன முடிஞ்சா? உடனே தம்பிக்கு நக்கி கொடுக்குறாங்க அண்ணனுக்கு.
ஆ
ஆமாந்தா நக்கி கொடுக்குறாங்க வேறு.
ஆ.
அப்புறம் நான் உன்னைய மாதிரி என்னைய மாதிரியா இருப்பாங்க.
அது அம்மாட்ட கொடுத்த துடைக்கட்டும்.
ஏய் இங்கே வா, நீ புழுதிக்குள்ளே போகாத, இப்போ தான் குளிச்சிருக்க.
சரி சரி சரி.
ஏய் ஐயோ எப்போ மண்ணுக்குள்ளே போய் உட்கார போகிறானே, அட ஆண்டவரே.
ஓ, தொண்டியை பிடிச்சேண்ணா. சாரி சாரி சாரி.
அதான் நம்மள அங்கே தான் இருக்கும், மண்ணுக்கெல்லாம் போகாது.
ம் அவ்வளோதான், விட்டுரு விட்டுரு விட்டுரு. அவனு தாங்க காமிங்க உங்கள் மகர கட்டைய. கலர் நல்லா இருக்கே.
ஒரு வழியாக குளிச்சு முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், கூதை காஞ்சிக்கிருக்காங்க வெயிலில். அவனை பாருங்க. டேய் டேய் சின்னவனே, நக்கி உடையாரே. இந்தர அயிலா மயிலா குளிச்சுட்டாங்க இன்றைக்கி. ரொம்ப நாளாச்சு அவங்க குளிச்சு. ஆமாம், ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டாங்க. ஓகே, thank you. Video பாருங்கள்.